சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. இன்றைக்கு மிளகாய் செடியை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், மண்புழு. சரியா? மண்புழு பார்த்தீங்களா? அப்போ தோட்டத்தில் நஞ்சு மருந்துகள் இதுகள் பாவனைகள் இல்லாமல் இருந்தாலே மண்புழுங்கிறது தெரியுதா? கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்கலாம், இல்லை கிட்ட கொண்டு வந்து எடுக்கலாம். இதுகள் இல்லாமல் இருந்தாலே மண்புழுங்கிறது இயற்கையாக வரும். இதில் இருக்கிற சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் மண்புழு போய் வந்த ஓட்டைகள்லாம். ரைட். இப்போ நான் இன்றைக்கு காட்ட போகிறது இந்த மிளகாய் செடி. சரியா? இந்த மிளகாய் செடியை பொறுத்தவரையில் இந்த மிளகாய் செடி உங்களுக்கு தெரியும், நான் முன்னுக்குள்ள வீடியோக்கள் எல்லாம் போட்டிருப்பேன். மிளகாய் செடியை கீழே இருந்து உடைச்சி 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 வளர்த்துட்டு வந்தேன்னா இது வரைக்கும் அவ்வளோ உடைச்சி உடைச்சி வந்தேன்னா அது வரைக்கும் காய் வர்றதுக்கு விடையில்லை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய காய் இருக்குது. கிட்ட கொண்டு வாங்க. இதில் நிறைய காய் இருக்குது பாருங்கள். இந்த ஒரே சைஸில் உள்ள காய், இங்கே இந்த காய் இந்த காய் ஒரே சைஸில் உள்ள காய்களே நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். சரியா? இப்போ பூவை பாருங்கள். இன்றைக்கு வந்த பூ இதில் ஒரு நாலஞ்சு பூ இருக்குது. இந்த உண்டு இந்த உண்டு, இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு, இங்கே ஒன்று நாலு பூ இருக்குது. இப்போ இந்த செடி இனி என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த செடி இப்படியே பெருசாகி கொண்டு வரும். சரியா? அப்போ இதை பராமரிக்கிறதெல்லாம் லேசாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக இதை பராமரிக்கையில் கொஞ்சம் சின்ன பிரச்சனையும் அதோட மழையும் இருந்ததுனால இதை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு டைம் கிடைக்கல. இப்போ நீங்கள் இப்படி இப்படி நான் சொன்ன மாதிரி நான் முன்னுக்கு வீடியோ போட்டிருந்த மாதிரி கீழே இருந்து சின்ன எல்லாத்தையும் உடச்சி உடச்சி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த செடி இப்படி இருக்கும். சரியா? இப்படி இருக்கக்குள்ள இந்த செடியை பார்க்குறதுக்கே ஒரு ஒரு பார்க்க வடிவாக தெரியுது. இந்த செடியில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் தெரியுது. சரியா? இப்போ இதில் இந்த மஞ்சள் அடிச்சிருக்கிற இலை, இந்த இலை இங்கே பாருங்க மண் பட்டிருக்கு. இப்போ இப்படி இந்த இலையில மண் பட்டிருக்குமென்னு சொன்னால் இது பிரச்சனையாக இருக்கும். சரியா? என்ன பிரச்சனையாக இருக்கும்? இதில் தக்காளி இலை மாதிரியே இதுலேயும் ஃபங்கஸ் வரும், அழுகல் வரும், வாரது அப்படியே செடி முழுக்க பரவக்கூடிய மாதிரி வரும். அதனால் இதுகளை எடுத்துருவோம். சரியா? நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே இந்த செடியை நான் பராமரிக்கல, ஒழுங்காக இந்த செடிக்கு மருந்து அடிக்கலை, அதாவது உள்ளிக்கரைசல் இந்த மருந்தும் கொடுக்கல. இனித்தான் அதெல்லாம் செய்யணும். Right, okay. இந்த பாருங்க, இந்த இஞ்சால அடுத்த செடி, இந்த செடியில் காய் இருக்குது, நல்ல பெரிய காய். சரியா? இந்த காய் வந்துட்டு இப்போ எனக்கு சமையலுக்கு கொஞ்சம் மிளகாய் வேணும், அதனால் இதுலேருந்து ஆய போகிறேன். இதிலேருந்து மிளகாய் ஆயிறதால எனக்கு என்ன சந்தோஷம்னு சொன்னால், நான் நஞ்சில்லாத சாப்பாடு என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் நஞ்சில்லாத சாப்பாட்டை சாப்பிட்டுக்கொள்ளும். அப்போ என் பிள்ளைகளுக்கும் எனக்கு நான் நஞ்சில்லாத சாப்பாடு சாப்பிட்ற நேரம் மற்றாக்களுக்கு நஞ்சு கொண்டு போய் கொடுக்க இயலுமா? இல்லை. மற்றாக்களுக்கு கொடுக்க இயலாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் நஞ்சை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. சரியா? அதனால் நான் என்ன செய்வேன்னு சொன்னால், நான் மற்றாக்களுக்கு நஞ்சை உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ரைட். இப்போ மிளகாய் நான் நினைக்கிறேன் நல்ல விலை போகுது போல்.
மிளகாய் தோட்டங்கள் பெரும்பாலும் இந்த காலத்தில் இந்த மழைகளால் மிளகாய் தோட்டங்கள் அழிஞ்சிரும். அப்போ அழிஞ்சால் மிளகாயிர விலை கொஞ்சம் ஒரு சாதாரணத்தை விட மேலேயே இருக்கும் விலை. சரியா? Okay right. இந்த பாருங்கள், ஓடி ஓடி போகிறா, எல்லா கண்டுலையும் காயை பிடிங்கிற போகிறாண்டு. சரி ஓகே. இந்த மிளகாய் வடிவாக இருக்கா? ரைட், அழகாக இருக்குது. நீ கழுவி போட்டு கொண்டு போனால் சரி. நான் தெரிகிறேனா? சரி ஓகே. இந்த மிளகாயை கழுவி போட்டு கொண்டு போக போகிறோம். ரைட், நன்றி, வணக்கம்.